சமீபத்தில் பாருங்கள், மீடியாக்கள் ஃபுல்லாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் annamalai மாற்றமா, அடுத்த தலைவர் யார் என்று பரபரப்பு செய்தியாக எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. மீடியாக்கள் மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள தலைவர் முதல் கீழே இருக்கிற நிர்வாகி வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் யார், யார் மாற போகிறா, annamalai அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அன்பு நண்பர்களே, பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஜனநாயக கட்சி. பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் கடைநிலை தொண்டனாக இருக்கக்கூடியவன் உழைத்தான் என்றால் நிச்சயமாக அவன் அந்த கட்சியினுடைய தலைவராக முடியும். உதாரணத்துக்கு இப்போ நான் இருக்கிறேன்னா, நான் ஒரு சாதாரண தொண்டனாக, சாதாரண நிர்வாகியாக என்னுடைய உழைப்பை நான் சரியாக கட்சிக்காக உழைத்தேன் என்றால் நாளைக்கு நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவராக முடியும், ஏன் அகில இந்திய தலைவராக கூட முடியும், வெற்றி பெற்றால் முதல்வராக முடியும், மினிஸ்டராக முடியும், பாரத பிரதமராக கூட ஆக முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஜனநாயகமான இயக்கம் தான் பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களே, உங்களுக்கு கேட்குறேன், நீங்கள் தைரியமாக நான் திமுகவுடைய அடுத்த தலைவர் ஆவேன் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? திமுகவுடைய அடுத்த பொதுச் செயலாளர் ஆவேன் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? சொன்னீங்கன்னா உங்கள் நிலைமை வந்து பரிதாபமாயிரும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகாரமான இயக்கங்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகங்கள் போன்ற மற்ற இயக்கங்கள் எல்லாமே. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அப்படி கிடையாது. எனவே annamalai என்ற ஒரு அற்புதமான சக்தி தமிழகத்திலே கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவது உறுதி. annamalai மாற்றப்படுவாரான்னா annamalai எந்த நிலையிலும் அவர் தலைவராக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எது பொறுப்பில் அவர் இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை 2026 வீட்டுக்கு அனுப்பிவிட்டு பாரதிய ஜனதா கட்சியை அரியணையில் ஏற்றிவிட்டு பாரத பிரதமர் எங்களுடைய விஸ்வகுரு நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுத்த அந்த வாக்கினை நிறைவேற்றாமல் annamalai ஓயமாட்டார். அண்ணாமலையுடைய தொண்டர்களும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்களும் ஓயமாட்டோம், ஓயமாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக தமிழகத்திலே ஆட்சியை பிடிக்கும். அதுவரை நாங்கள் ஓயமாட்டோம் என்று உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.